Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஐந்து கிரகங்கள் இணைவு, அதாவது கால சக்கரத்தினுடைய பதினோராவது வீடான கும்பமனையில அஞ்சு கிரகங்கள் இணையுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராகு பகவான் இருக்கார், புதன் பகவான், சுக்கிரன், சூரியன், இந்த நான்கு கிரகங்கள் அங்கு இணைஞ்சிருக்கு. ஐந்தாவது கிரகமாக செவ்வாய் மாசி மாதம் பதினோராம் தேதி, அதாவது இருபத்தி மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று செவ்வாய் பகவானும் அங்கு சேர்றார். அப்போ இந்த ஐந்து கிரகங்கள் இணையும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பலன்களை டீட்டெயில நம்ம பார்க்க போறோம். அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. எப்ப ஆகிறார் அப்படின்னா பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ குரு பகவானுடைய பார்வையில் இந்த ஐந்து கிரகம் இருக்கும்போது ஏற்படக்கூடிய நல்ல விதமான மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து என்பது இல்லை. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, ஐந்து கிரகங்கள் இணைவு, அதாவது காலச்சக்கரத்தினுடைய பதினோராவது வீடான கும்பத்தில், அதாவது உங்க ரிஷப ராசிக்கு பத்தாவது வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் அஞ்சு கிரகங்கள் யார் யார் இருக்கா? உங்க ராசி அதிபதி பத்தில் இருக்கு, தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதி, ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியான புதன் பகவானும் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கு. சூரிய பகவான் உங்க ராசிக்கு நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், வீடு வண்டி வாகனத்தை தரக்கூடிய அந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலம், திக்பலம் அப்படின்னா வலிமை பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அதே போல ராகுவும் இருக்கு. சுக்கிர பகவானும், அதாவது செவ்வாய் பகவானும் அங்க பத்துல வந்து அமர்ந்து திக்பலம் அடைய போகுது. ஸோ இப்போ இந்த அஞ்சு கிரகங்கள் இணையும் போது நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு தொழில், வேலை, வியாபாரத்துல பல மடங்கு லாபம் அல்லது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நிறைய சேஞ்சஸ், தொழில், வேலை, வியாபாரத்தில் சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுல ஆழமாக மனசுல எடுத்துக்கோங்க. நிறைய திட்டங்களை தீட்டுவீர்கள் தொழிலுக்காக. இப்போ நீங்க வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா வேலை மாறுதல் என்பது நிச்சயமாக உண்டு. ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம் இந்த காலகட்டத்தில். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் இரண்டு அதிகார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் செவ்வாய் பத்துல உட்கார போறார்.
அப்ப என்ன நடக்க போகுது? அதிகாரம் கிடைக்க போகுது, அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கு, தலைமை பண்பு தேடி வரப்போகுது. நீங்கள் படித்த படிப்பு என்னவோ அந்த படிப்புக்குண்டான ரெகக்னேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். சூரியன் பத்துல இருக்கிறது ஒரு அற்புதமான தன்மை. அதிகாரம் தேடி வரும், அரசியல்ல நாட்டம் வரும். நிறைய இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் அரசியலுக்குள்ள என்ட்ரியாவது அதை பற்றிய சிந்தனையாவது உங்க மனசுல தோணும். அரசு காரியங்களில் வெற்றி, அரசாங்க எக்ஸாம் எழுதணுங்கிற எண்ணப்பாடு அதிகமாக தோற்றுவிக்கும். தந்தையின் மூலமாக நற்பலனை அடையக்கூடிய காலகட்டம், அல்லது தந்தையினுடைய தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய அவரோடு இணைந்து செயல்படுத்தக்கூடிய தன்மை பிரகாசமாக இருக்கிறது. நீங்க போய் பத்துல உட்கார்ந்துருக்கீங்க, ராசி அதிபதியாக சுக்கிரன் போய் பத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழிலை பற்றிய அந்த சிந்தனைகள், அதாவது இதுவரைக்கும் வேலை பார்த்தது போதும், ஏன் தொழிலை ஆரம்பிக்க கூடாதுங்கிற உணர்வுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் இருந்து நிறைய ரிஷபராசி என்பவர்கள் சொந்த தொழிலுக்குள்ள என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து எதையாவது ஒன்று செய்யணும், பணத்தை போடுறோமோ இல்லையோ புத்தி அறிவை வச்சாவது எதையாவது ஒன்று சொல்லணும், செய்யணும். அடிஷ்னல் ஒரு ஒரு ஏர்னிங் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா தனக்காரகனான குரு பகவானுடைய பார்வையை பெற்றிருக்கிறது உங்க ராசி அதிபதி. அதே சமயத்தில் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் அங்க போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப நல்ல திட்டமிடுதல்ங்கிறது நல்லா இருக்கும். ஏன்னா கடந்த ஒரு வருடமாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரல, அல்லது ஒரு திட்டமிடுதல் சரியாக இல்லைன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் அதை அலசி ஆராய்ந்து பார்ப்பீங்க. ஒரு தொழிலில் இருக்கிறீங்கன்னா அந்த தொழிலில் லாபம் அடைவதற்குண்டான அத்தனை செயல்பாடுகளையும் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய டார்கெட்டே தொழிலில் அடுத்த நிலைக்கு அந்த தொழில் மூலமாக நான் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போகணும், அந்த தொழிலை அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டு செல்லணும், கிளைகளை உருவாக்கணும், இதெல்லாம் இந்த இந்த காலகட்டம் ரிஷபத்துக்கு அதிகமாக இருக்கும். இந்த சிந்தனை பூரா தொழில் வேலை வியாபாரம் தான் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு எழுச்சியும் இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும், நல்ல மாற்றங்கள், பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கும். ஏன்னா லாபாதிபதியினுடைய பார்வையில் இருக்கு அந்த குரு. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு வக்ரமாக இருக்கக்கூடிய குரு பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறது. அப்போ நிவர்த்தி அடைஞ்சு பார்க்குது. அந்த குரு சூரியன் காம்பினேஷன் வந்தாலே அங்க பெரிய மனிதர்களின் தொடர்புகள், கனெக்டிவிட்டி வந்துடும்.
அதிகாரம் வந்துடும், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைச்சிரும், ஆளுமைத்தன்மை அதிகப்படுத்தும். உங்க பேச்சு நாலு பேர் கேட்பாங்க, கேட்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். ஒரு பதவி கண்டிப்பாக நீங்கள் எந்த இதில் இருக்கிறீங்களோ அதில் ஒரு ரெகனைசேஷன், ஒரு பதவி, ஒரு கௌரவம் நிலைநாட்டக்கூடிய தன்மை இருக்கும். பொருளாதாரம் நிச்சயமாக வளர்ச்சி அடையும். ஏன்னா அஞ்சு கிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில் இருக்கு. அதுலயும் குறிப்பாக புதன் அங்க இருக்கார். தனஸ்தானத்தின் அதிபதி அஞ்சுக்குரியவன், பாக்யஸ்தானத்தின் அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி அங்க போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப தனம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அந்த தனஸ்தானத்தில் இருந்து கொண்டு புதனை பார்க்கிறார். அப்போ பொருளாதார முன்னேற்றம், வளர்ச்சி சூப்பரா இருக்க போகுதுன்னு எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, இந்த அஞ்சு கிரகங்கள் நான்காம் இடத்தை பார்க்குது, சுகஸ்தானத்தை பார்க்குது. ஒன்று, தொழிலை பற்றிய சிந்தனைகள், தொழிலில் ஆர்வம், தொழிலை பற்றிய திட்டமிடுதல், தொழிலில் வளர்ச்சி அடைவதற்கான அத்தனை அனுகூலங்கள் ஒரு சைடு. அடுத்து இன்னொரு உங்க எண்ணங்கள் பூரா நாலாம் இடத்தை நோக்கி இருக்கும். நான்காம் இடம் என்பது சுகத்தை, தன்னுடைய சுகத்தை பெருக்கிக் கொள்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அப்ப என்ன, இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும், இப்படி இந்த எண்ணம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியன் நான்குக்குரிய, அதை சூரியன் நான்காம் இடத்தை பார்த்து தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துது. தனாதிபதியும் இங்கே பார்க்குது, உங்க ராசி அதிபதியும் பார்க்குது, ராகுவும் பார்க்குற பிரம்மாண்டமாக. அப்போ அந்த வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் பிரம்மாண்டமான எண்ணத்தோட இருக்கும். அப்போ நல்ல செய்திகளை கொடுக்கும். தாயை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தாய் சொத்துக்கள் ரீதியில் இருந்து வந்த விலங்குகளை தீர்க்கக்கூடிய அமைப்புகள், அந்த தாயை பற்றிய சிந்தனை, தாய் வர்க்கம் பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஏழாம் அதிபதியும் போய் எங்க பத்துல இருக்காரு. அப்ப மனைவியின் மூலமாக சொத்து வரும் அல்லது கணவன் மூலமாக சொத்து வரும்னு அர்த்தம். அல்லது கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை அனுப அதாவது தொழிலை நிறுவக்கூடிய, தொழிலை அமைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தேடி வரும். ஏன்னா ஏழுக்குரியவன் போய் பத்தில் உட்கார போறார். ராகு அங்கே இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறையிலெல்லாம் நிறைய ஆர்வத்தையும் நாட்டத்தையும் அதிகமாக கொடுக்கும் இந்த காலகட்டம்.
அரச எக்ஸாம் எழுதணுங்கிற அந்த எண்ணங்கள் மாணவர்களுக்கிடையே அதிகமாக தோன்றும். இப்போ ஒரு டிகிரி முடிச்சாச்சுன்னா அடுத்தது எப்படியாவது கவர்மெண்ட் வேலைக்குள்ள போகணுங்கிற எண்ணம் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். இப்ப படித்து முடித்து இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு வேலை கன்ஃபார்ம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக இருக்கும். அல்லது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைச்சிரும். அப்போ இந்த காலகட்டத்தில் வேலை என்பது நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப, உங்களுடைய படிப்புக்கு ஏற்ப வேலை கிடைச்சிரும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பத்துக்குரியவன் பதினொன்னுல இருக்கார். அந்த வீடு கொடுத்த சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அப்ப அந்த சனி பகவான் எங்க பார்க்கிறார்? அந்த சனிதான் உங்களுக்கு ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன், பத்துக்குரியவன் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அந்த பூர்வீகம், உங்களுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் என்பது பரிபூர்ணமாக இந்த ரிஷபத்துக்குண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு எழுச்சியை தரக்கூடிய, முன்னேற்றத்தை தரக்கூடிய, உத்வேகத்தை தரக்கூடிய, தன பாக்கியங்களை தரக்கூடிய, குழந்தை செல்வங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அத்தனை விதத்திலும் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறும். சார் எல்லாமே பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் எது இருக்காது. அங்கே ராகு இருக்கார். அந்த ராகு இருக்கும்போது கொஞ்சம் கவனம். ஏன்னா உங்க ராசி அதிபதியோட ராகு இருக்கு, அப்ப கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். ஆறாம் அதிபதியோட ராகு சேரும் போது ஹெல்த்லையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது அமைப்பு. சுக்கிரன் கலத்திர காரக கிரகத்தோடு ராகு சேரும் போது கலத்திர விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் என்பதை குறிக்காமிக்குது. இந்த சூரியனோடு ராகு சேர்ந்து இருக்கிறதுனால அரசு விஷயத்துல நேராக நேர்மறையாக செயல்பட வேண்டும் என்பதையும் அந்த இடத்தில் குறிக்காமிக்குது. புதனோட ராகு சேர்றார். அப்ப புதனோட ராகு சேரும் போது என்ன ஆகணும், எழுத்து விஷயத்துல, டாக்குமெண்ட் விஷயத்துல, மாமன் உறவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கரெக்டா இருந்துக்கிறது நல்லது. அப்ப இந்த சூரியன் செவ்வாய் சேரும்போது அதிகாரம், ஆளுமை, அட்மினிஸ்ட்ரேஷன் சிறப்பு பெறும். சுக்கிரன் செவ்வாய் சேரும்போது இடம், நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரும். ஸோ அப்போ ரிஷபத்துக்கு இந்த அஞ்சு கிரகங்கள் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது மதிப்பு, மரியாதை, கௌரவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும், உங்க ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.